வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு வித்தியாசமான தலைப்பு இல்லை, எண் 18. ஆன்மீகத்தில் இந்த எண் 18 எதை குறிக்கும்? நிறைய இடத்துல நம்ம இந்த 18 கேட்டிருப்போம், பார்த்துருப்போம். எங்கெல்லாம்? சபரிமலையில் 18 படிகள் ஏறி மேலே போய் ஐயப்பனை பார்ப்போம். சித்தர்களில் முக்கியமாக சொல்லப்படுறது 18 சித்தர்கள். மகாபாரதத்தில் குருஷேத்திர போர் 18 நாட்கள் நடந்தது. முழு மகாபாரத காவியமும் 18 பருவங்களாக, அதாவது பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. பகவத்கீதை 18 அத்தியாயங்கள் கொண்டுள்ளது. இப்படி இந்த எண் 18க்கு பல ஆன்மீக தலங்களில் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம் இந்த 18. இந்த 18ஓட சிறப்பு என்ன அப்படின்னு பார்ப்போம். ஏன் மற்ற எண்களை விட இந்த 18க்கு அவ்வளோ சிறப்பு? ஏன் எல்லா இடத்துலையும் நம்ம இந்த 18 பார்க்குறோம்? சபரிமலையில ஏன் வெறும் 18 படிகள் இருக்குது? 20 கூட இருந்திருக்கலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த 18 எதுக்காக நம்ம அடிக்கடி பார்க்குறோம் ஆன்மீகத்தில் அப்படின்றத நம்ம பார்ப்போம். நம் உயிரின் குறிக்கோள் அது எங்கிருந்து வந்ததோ அந்த மூலத்தை சென்று அடையணும் இல்லையா? பல காணொலிகளை நம்ம பார்த்துருக்கோம். அதோட வீட்டை சென்று அடையணும். அது முடியாததுனால தான் மீண்டும் மீண்டும் பிறந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு முறை நம்ம பிறந்து வரும் பொழுதும் ஒவ்வொரு உடல் எடுத்து வரோம் இல்லையா? ஒவ்வொரு அம்மா அப்பாவுக்கு பிறந்து வரோம், ஒவ்வொரு உடல் எடுத்து வரோம். அந்த பிறப்பில் நம்ம என்னென்னலாம் பண்ணுறோம், ஏற்கனவே சுமந்து வந்த கர்மாவை நம்ம இங்கே கழிக்கிறதுக்காக வரோம். ஆனால் மேலே இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு போயிடுறோம். நம்ம பிறக்கும் பொழுது நம்ம மூலாதாரத்தில் குவிந்திருக்கும் உயிராற்றல் மெல்ல மெல்ல ஒவ்வொரு சக்கரமாக மேலே ஏறி தலைக்கு மேல் இருக்கிற சகசிரார சக்கரத்தில் இருக்கும் இறை ஆற்றலோட ஒன்று கலப்பது தான் வீடு பேறு அல்லது முக்தி. இதை அடைய முடியாம தான் நம்ம மீண்டும் மீண்டும் பிறந்து வந்துக்கிட்டே இருக்கோம். இந்த வீடு பேறு அடைய நம்ம உடல் உயிர் இரண்டுமே ஒரே சமயத்தில் தயாராகணும். முக்தி அடையணும்னா நம்ம தயாராகணும் இல்லையா? அதுக்கு அப்போது நம்ம கிட்ட என்ன இருக்குது? உடல் இருக்குது, உயிர் இருக்குது. இந்த உடல் உயிர் இரண்டுமே தயாராகணும். நான் உடல்னு சொல்லும்போது ஃபிசிக்கல் பாடி, இந்த மென்டல் மைண்டு, இது ரெண்டுமே, அப்புறம் உயிர், இது ரெண்டுமே ஒரே சமயத்தில் தயாராகணும். இரண்டுமே தயாராக இருக்கும் பொழுது தான் அந்த வீடு பேறு நடக்கும். எப்படின்னு பார்ப்போம். உயிர் தயாராகி சகசிராரத்தை அடைந்து முக்தி பெற 12 நிலைகள் கடக்கணும். நம்ம உயிர் 12 நிலைகளை கடக்கணும். எப்படி அப்படின்னு வேறு காணொலியில பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம உடல் முக்திக்கு தயாராக 18 நிலைகளை வெல்லணும். அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த 18 ரெண்டா பிரிக்கலாம். அதாவது 15 + 3 இப்படி பிரிக்கலாம் 18. இது என்ன அந்த 15 + 3 பார்க்கலாம். நம்ம முக்தி அடைய நம்ம ஐம்புலன்களை வெல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருக்குறள்லையும் பல குறள்கள் இதை சொல்லும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பிலார் கோமான் இந்திரனே சாலுங்கரி அப்படின்றது. அதாவது நம்ம ஐம்புலன்களை அடைக்கிறதுக்கு இந்திரன் தான் சரியான சான்று அப்படின்னு சொல்றது. நான் வேற காணொலிகளில் இந்திரனை பற்றி பேசும்பொழுதும் ஏன் அங்கே அவர் இந்திரனை குறிப்பிட்டிருக்காரு, இந்திரன்னா என்ன பொருள்ன்றதை விளக்கியிருக்கேன். ஆனால் இங்கே என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, திருக்குறளில் கூட நம்ம ஐம்புலன்களை அடக்கிறத பற்றி பேசியிருக்காரு.
ஏன் முக்திக்கு ஐம்புலன்களை வெல்லணும் அப்படின்னா, இந்த ஐம்புலன்கள் வெளிநோக்கி தான் செயல்படும். இது பிழைப்புக்காக கண்டிப்பா இப்படிதான் அது செயல்பட்டு ஆகணும். வெளிநோக்கி செயல்படும் பொழுது நமக்கு ஆசைகள் வரும் இல்லையா? இந்த ஐம்புலன்கள்லாம் என்னென்ன? நம்ம கண்ணு பார்க்குது, காது கேட்குது, நம்ம நா சுவைக்குது, மூக்கு நுகருது ஸ்மெல்ல, அப்புறம் தொடு ஸ்பரிசம். இதுதான் அந்த ஐம்புலன்கள் இல்லையா? இப்போ இந்த ஐம்புலன்கள் வெளிநோக்கி தான் செயல்படுது. கண் ஒரு அழகான பட்டுப்புடவையை பார்க்குதுன்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு செடியில் அழகான ஒரு ரோஜா பூவை பார்க்குதுன்னு வச்சுக்கோங்க, அது மேலே நமக்கு ஆசை வரும். அதே மாதிரி தான் காது, நா சுவைக்கும் பொழுது ஒரு சென்ட், ஒரு பர்ஃப்யூமை நம்ம நுகர்றோம் அப்படின்னா, அப்புறம் தொடு ஸ்பரிசம், இது எல்லாமே வந்து நமக்கு இந்த ஐம்புலன்களால் வர அனுபவம் இல்லையா? அப்போ அதனால நமக்கு ஆசைகள் வரும். ஆசைகள் நோக்கி நம்ம ஓட ஆரம்பிக்கிறோம். அந்த ஆசைகளை அடைய நம்ம செயல்கள் செய்கிறோம். அதனால நமக்கு கர்ம வினைகள் வந்து சேரும். நம்ம இப்போ ஒரு வேலைக்கு போகிறோம், அந்த நான் வந்து ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இப்போ ஒரு வேலைக்கு போகிறீங்க, ஒரு காரை பார்த்து அந்த கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த கார்ஸ் அதோட காஸ்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா வேறு எப்படி பண்ண முடியும், பணம் எக்ஸ்ட்ரா எப்படி சேர்க்க முடியும், ஆஃபீஸில் ஓவர் டைம் பண்ணலாம், இல்லைன்னா சைட் பிஸ்னஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம யோசிக்கிறோம்ல. எதுக்காக பண்ணுறோம்? ஒரு வீடு கட்டவோ இல்லைன்னா ஒரு கார் வாங்கவோ, இந்த மாதிரி செலவுகளுக்காக நம்ம எக்ஸ்ட்ராவாக நம்மளை புஷ் பண்ணி ஓட ஆரம்பிக்கிறோம் இல்லையா? அது எதனால் வருது? ஆசையினால் வருது. இப்போ இந்த மாதிரி செயல்கள் செய்யும் பொழுது நமக்கு கர்ம வினைகள் வந்து சேரும். ஏன்னா கர்ம வினைகள் எப்பவுமே ஒரு செயல்கள் மூலியமாக தான் வருது இல்லையா? அதனால தான் நம்ம மீண்டும் மீண்டும் பிறந்து வரோம். ஏன்னா நம்ம கர்ம வினைகள் ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கு. இது ஒரு முடிவில்லாத சுழற்சியா இருக்கு இல்லையா? இந்த சைக்கிளை கட் பண்ணி அடுத்த பிறப்பு இல்லாம முக்தி அடையணும் அப்படிங்கிறத தான் நம்ம உயிரோட குறிக்கோள். அதை அடைய விடாம தடுக்கிறது எது? நம்ம கர்ம வினைகள். இந்த கர்ம வினைகள் எப்படி சேருது? ஆசைகள்னால. இந்த ஆசைகள் நமக்கு எப்படி வருது? ஐம்புலன்கள்னால தான் இந்த ஆசை வருது இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த ஐம்புலன்களை அடக்கணும், வென்று எடுக்கணும். அது எப்படி செய்யறது? ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஒவ்வொரு ஐம்புலனுக்கும் 3 நிலைகள் இருக்கு. உதாரணமா கண் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு உறுப்பு, பிசிக்கல் உறுப்பு இல்லையா? அந்த கண் ஒரு செயலை செய்யும். என்ன செய்யும்? பார்க்கும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த செயலிலிருந்து நமக்கு ஒரு ரிசல்ட், ஒரு பலன் கிடைக்குது, ஒரு அனுபவம் கிடைக்குது. என்ன அது? அந்த கண் பார்க்கும் செயலில் நமக்கு கிடைக்கிறது காட்சி. இப்போ இங்கே 3 விஷயம் பார்க்குறோம். ஒன்று கண்ணுன்ற உறுப்பு. அந்த கண் ஒரு செயலை செய்து அந்த செயலின் மூலயமா நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்குது, ஒரு ரிசல்ட் கிடைக்குது, ஒரு பலன் கிடைக்குது. அதாவது என்னன்னா காட்சி. கண் உறுப்பு, பார்ப்பது செயல், காட்சி அந்த செயலின் பலன்.
காது எடுத்துக்கிட்டிங்கன்னா காது ஒரு உறுப்பு, கேட்பது ஒரு செயல், கேட்கும் ஒலி அந்த செயலின் அது மூலயமா நமக்கு கிடைக்கிற பலன். மூக்கு உறுப்பு, நுகர்வது மூக்கின் செயல், வாசனை அந்த செயலின் பலன். நாக்கு உறுப்பு, சுவைப்பது செயல், சுவை அந்த செயலின் பலன். தோல் உறுப்பு, தொடுவது அந்த செயல், தொடுவதை உணர்வது அந்த செயலின் பலன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு ஐம்புலனுக்கும் 3 நிலைகள் இருக்கு. அந்த உறுப்பு, அது செய்யும் செயல், அது மூலயமா வர அனுபவம். இப்படி ஒவ்வொரு ஐம்புலனுக்கும் 3 நிலைகள் நம்ம பார்த்தோம் இல்லையா? கண்ணை மூடிக்கிட்டா பார்க்க முடியாது, அது நமக்கு தெரியும். காதை மூடிக்கிட்டா வெளியிலிருந்து வரும் ஒலி கேட்காது. ஆனா இப்படி செய்யறது நம்ம ஐம்புலங்களை அடக்கிறதா ஆகாது. கண் திறந்திருந்தாலும் காட்சி தெரிஞ்சாலும் அதனால தாக்கம் இருக்கக்கூடாது. முன்னாடி பார்த்த மாதிரி கண் பார்க்குது, அது மூலயமா காட்சி தெரியுது. ஆனா ஒரு பட்டுப்புடவை பார்க்குறோம், ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், ஒரு காரு, பேராசை நமக்கு அது மூலியம்தான் வருது இல்லையா? இப்போ யாரோ ஒரு வைர நெக்லஸ் போட்டிருந்தா அதை பார்த்து நமக்கு ஆசை வருது. அது சில சமயம் பேராசையாகவும் மாறுது, சில சமயம் அது பொறாமையாக கூட மாறக்கூடும். இப்போ அதுக்காக நம் பணம் சேர்க்க ஓடி சில சமயம் தவறான வழியில பணம் வந்தாலும் பரவாயில்லைன்னு அந்த ஆசையை நம்ம துரத்துறோம் இல்லையா? அது செய்யக்கூடாது. சில சமயம் என்ன பண்றோம், எக்ஸ்ட்ராவா நம்ம பிசிக்கல் பாடி ஸ்ட்ரெயின் பண்ணி எக்ஸ்ட்ரா ஜாப் பண்றோம். அது மூலியமாவும் நமக்கு இப்போ நம்ம அதனால சிக்காகிறோம் அப்படின்னா அதுதான் நமக்கு கிடைக்கிற கர்ம வினை இல்லையா? அப்போ கண்ணுங்கிற உறுப்பை தாண்டி அது காட்டும் காட்சியை தாண்டி அந்த காட்சி காட்டும் விஷயத்தால எந்த பாதிப்போ தாக்கமோ வராம இருக்கணும். 3 நிலைகளை வெல்லணும். அந்த உறுப்பு, உறுப்பின் செயல், அந்த செயலால பெறும் அனுபவம். இந்த 3 நிலைகளையும் நம்ம வென்றெடுக்கணும். இப்படி ஐம்புலன் ஒவ்வொன்றுக்கும் 3 நிலைகள் நாம கடக்கணும் அப்படின்னா மொத்தமா 15 நிலைகள் இல்லையா, 5 புலன்களுக்கும் சேர்த்து. இப்படி நம்ம ஐம்புலன்களை வெல்லும் பொழுது நம்ம உயிராற்றல் ஆக்னா சக்கரம், அதாவது நம் இரு புருவத்துக்கு நடுவில் இருக்கிற அந்த தேர்ட் ஐ சக்கராவை வந்து அடைஞ்சிரும். இன் அதர் வேர்ட்ஸ் நம்ம சொல்லணும்னா, நம்ம ஆக்னத்தை அடையும் போது, நம் உயிராற்றல் ஆக்னத்தை அடையும் பொழுது நம் ஐம்புலன்களையும் நாம் ஆல்ரெடி வென்றிருப்போம். அப்பதான் அது வந்து அங்கே சேரும். இப்படி நம்ம உயிராற்றல் ஆக்னத்துக்கு வரும்பொழுது 3 விஷயங்கள் நடக்கும். பல காணொலிகளில் இதை பற்றி நாம் பார்த்துருக்கோம். முதல்ல நம்ம ஆணவம், அதாவது ஈகோன்னு சொல்கிறோம் இல்லையா, அது முழுசாக போயிடும், கரைஞ்சி போயிடும். அதாவது அது என்னன்னா நான் அப்படிங்கிற அகங்காரம், அது தொலைஞ்சிரும். அடுத்தது கர்ம வினைகள் எல்லாம் கரைஞ்சிரும். மூணாவது விஷயம் என்னன்னா, பிழைப்புக்கு, அதாவது சர்வைவல்காக நம்ம யூஸ் பண்ற அறிவு, அதாவது இன்டெலெக்ட், அது மாறி ஞானமா, அதாவது இன்டெலிஜென்ஸ், முழு ஞானமா மாறிடும். இந்த 3 விஷயங்கள் தான் நடக்கும். ஈகோ ஃபுல்லாக போயிடும், கர்ம வினைகள் ஃபுல்லாக போயிடும், நம்ம இன்டெலெக்ட் வந்து இன்டெலிஜென்ஸ், அதாவது ஞானமாக மாறிடும்.
இந்த 3 விஷயங்கள் நடக்கும் பொழுது மேலே பார்த்த 15ஓட இந்த 3ஐயும் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா 18 நிலைகள். ஸோ 15 நிலைகளை நம்ம கடக்கும் பொழுது ஆக்னத்துக்கு போயிடுவோம். ஆக்னத்தில் போனோடனே இந்த 3 விஷயம் நடக்கும். இந்த 18 நிலைகளை நாம் கடந்துட்டா நம்ம உடல் முக்திக்கு தயாராகிடுச்சு அப்படின்றது பொருள். கூடவே நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம் உயிரும் 12 நிலைகளை கடந்து நம்ம உடல் உயிர் இரண்டும் முக்திக்கு தயாராகும். அடுத்தது வீடு பேரு தான். இப்படி தயாராகிடுச்சுன்னா இந்த 12 நிலைகள் என்ன அப்படின்னு நீங்கள் நான் சில காணொலிகளை சொல்லியிருக்கேன். ஆனால் அதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். இப்போ 18ஓட உண்மையான பொருள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? கூடுதலாக ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இப்படி 18 12 அப்படின்னு கேட்கும் பொழுது உங்களுக்கு என்ன நினைவுக்கு வருது? நம்ம தமிழ் மொழி தான் இல்லையா? நான் எப்போவுமே சொல்கிறது தான், நம்ம தமிழ் மொழி ஆன்மீகத்தின் அடிப்படையில் அமைந்த ஒரு ஆதி மொழி. ஆன்மீகம் என்பது மதம் இல்லைங்க. எல்லா உயிருக்குமே அதன் குறிக்கோள் அது எங்கிருந்து வந்ததோ அந்த மூலத்தை, அதாவது தன் வீட்டை சென்று அடைவது தான் இல்லையா? அதை நோக்கி நாம் உயர்வது தான் ஆன்மீகம். நாம் இருக்கும் நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு நம்மை உயர்த்தி செல்வது தான் ஆன்மீகம். அதன் அடிப்படையில் அமைஞ்சது தான் நம்ம தமிழ் மொழி. அதை குறிப்பது தான் உயிரெழுத்து 12, மெய் எழுத்து 18. நான் முன்னாடி என்ன பார்த்தோம்? உயிர் 12 நிலைகளை தாண்டணும் முக்திக்கு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? மெய் அதாவது நம் உடல் 18 நிலைகளை தாண்டணும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதனால தான் தமிழில் உயிரெழுத்து 12, மெய் எழுத்து 18 அப்படின்னு இருக்கு. மெய்னா உடல் தான் இல்ல? நம்ம முன்னாடி இதை தான் பார்த்தோம். வீடு பேருக்கு நம்ம உடல் தயாராக நம்ம 18 நிலைகளை கடக்கணும். அதுதான் மெய் எழுத்து 18 என்பது. இப்போ கூடுதலாக ஆயுத எழுத்து அக்கு இருக்கு இல்லையா, அதுக்கும் ஒரு முக்கியமான பொருள் இருக்கு. அதுக்காக நான் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கேன். அந்த அக்குனா ஸ்பெசிஃபிக்காக அது எதை குறிக்குது அப்படின்றது அந்த டிஸ்கிரிப்ஷனை வேணா லிங்க்ல தரேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்க. இப்போ இந்த காணொலியில எண் 18ஓட ஆன்மீக ரகசியம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஐயப்பனோட 18க்கும் விளக்கம் தந்திருக்கேன், வேற ஒரு காணொலி இருக்கு, அந்த லிங்கையும் கூட டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்க. உங்களுக்கு கேள்விகள் எதாக இருந்தால் சொல்லுங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.